அனைவருக்கும் வணக்கம். JaiBala YouTube channel சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். கடகராசிக்கு இந்த வாரம் எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை கடகராசிக்கு எத்தகைய பலன் கொடுக்குதுன்னு பார்ப்போம். அது முன்னாடி இந்த வாரத்துக்கு உண்டான கிரக மாற்றம் எதுவுமே இல்லை. இருப்பினும் சந்திர பகவான் ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை நள்ளிரவு ரெண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிடத்துக்கு விருச்சிக ராசியில் பெயர்ச்சி அடைகிறார். அதாவது துலா ராசியில விருச்சிக ராசிக்கு மாறுகிறார். பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை சந்திர பகவான் பகல் ரெண்டு மணி நாலு நிமிடத்துக்கு விருச்சிக ராசியிலிருந்து தனு ராசியில் செல்லுகிறார். ஆகவே உங்க ராசிநாதன் முதலில் நாலாம் இடம், ஐந்தாம் இடம், ஆறாம் இடம் மூன்று இடத்துல வசம் செய்கிறார். உங்க ராசிநாதன் அப்படின்னாலே உங்க மனக்காரகன், தாய் தந்தை ஸ்தானாதிபதி, தாய் ஸ்தானாதிபதி அப்படின்னு பார்ப்போம். அப்போ மனக்காரகன், மனக்கலக்கமின்றி செயல்படக்கூடிய காலம். தன பிராப்தம் அதிகமாகவே கூடும். இந்த வாரத்துல பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய காலம். இந்த காலத்துல நம்ம ஏதேனும் ஒரு சேமிப்பு உருவாக்கினால் நம்மளுக்கு நன்மை நடக்கும். இந்த வாரத்துல ஒரு சிறு சேமிப்பையாவது நம்ம வந்து உருவாக்கணும் அப்படின்னு எதிர்காலத்துக்கு உண்டான முயற்சிகள் ஈடுபடுவீங்க. காரணம், உங்க செவ்வாய் பகவான் சூரிய பகவான் உங்கள் பார்வையில இருப்பதால் சேமிப்புக்கு உண்டான உத்தி உங்களுக்கு உண்டாகும். அது அதுபோல் புதிய ஒப்பந்தங்கள் உருவாகும். அதே போல் நீங்க ஒரு தொழிலதிபர்களாக இருந்தால் புதிய ஒப்பந்தங்கள் உருவாகும். இதெல்லாம் உங்களுக்கு வீடு தேடி வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லலாம். ஆகவே ஆனா தேவையில்லாத இடத்துல எல்லாம் போய் டெபாசிட் எல்லாம் பண்ணிடாதீங்க. அது வந்து ஏமாற்றமே அடையும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு டெபாசிட் செய்தீங்கன்னா அங்கீகாரம் உள்ள இடத்துல போய் ஒரு முதலீடு செய்தால் உங்களுக்கு பிற்காலத்துல நல்ல பலன் கொடுக்கும். ஆகவே பொன் பொருள் சேரக்கூடிய தன்மை உருவாகும். ஆகவே ஆடை ஆபரணங்கள் வாங்கி கொள்ளக்கூடிய தன்மை, பிள்ளைகள் நல்ல படிப்பு உண்டாகும், கல்வி செல்வம் ஞானம் உண்டாகும். குழந்தைகளாக நீங்க இருந்தால் நல்ல படிப்பு உண்டாகும். இந்த காலத்துல நல்லா கவனமா படித்தாலே நாலாம் இடத்துலையும் ஐந்தாம் இடத்துல சந்திரன் செல்வதால் உங்களுக்கு படிப்பு அதிகரிக்கும். நீங்க படித்த படிப்பு மனதுல நிற்கும், ஞாபகம் மறதி உருவாகாது. ஆகவே சற்று கவனமாக இருந்து செயல்பட்டாலே நீங்க வெற்றி பெறக்கூடிய தன்மை. குரு பகவான் பனிரெண்டாம் இடத்துல இருப்பதால் உங்களுக்கு தன பிராப்தத்தை தடை செய்யும். இருப்பினும் பொன்பொருள் ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய தன்மையிலிருந்து தடுக்க முடியாது. செவ்வாய் சந்திரன் உங்கள் பலமாக இருப்பதால், உங்க ராசிநாதன் நாலு ஐந்தாம் இடத்துல இருப்பதால் அருமையான காலம். குடும்ப விஷயத்துல கணவன் மனைவிக்கு உண்டான ஒற்றுமை அதிகரிக்கும். ஆக பிள்ளைகளுக்கு உண்டான எதிர்காலத்துக்கு உண்டான தொகை சேமிப்புக்கு ஏற்படுத்தி செய்து கொள்வீங்க. ஆகவே வேலை தேடி அலைந்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வேலை வந்து அமையும். ஆகவே அத்தனை நன்மை நடக்கக்கூடிய தன்மை. இருப்பினும் இந்த கடக ராசிக்காரர்கள் எட்டாம் இடத்துல சனியும் ராகு சேர்ந்திருப்பதால் காளஹஸ்தி திருநள்ளாறு போன்ற இடத்துல போய் பரிகாரம் செய்து கொள்வதே சிறந்தது. இன்னும் ஒரே ஒரு மாதத்தில் சனி பகவான் உங்க ராசியிலே இருந்து மாறி ஒன்பதாம் இடத்துல சென்று விடுவார். மார்ச் ஆறாம் தேதி சனி பெயர்ச்சி. ஆகவே அந்த காலத்துல உங்களுக்கு உங்களுக்கு நன்மை நடக்கும். ஆகவே இந்த வாரத்துல நீங்க சற்று கவனத்தோட செயல்படணும். ஏதேனும் ஒரு வார்த்தை நீங்க தவறாக பேசிவிட்டாலே அதே பிடித்து பிறர் பேசக்கூடிய தன்மை உண்டாகும். அதனால உங்களுக்கு பழி பாவம் வந்து சேருவது. ஆகவே இந்த பழிக்கு சொல்லுக்கு ஆளாகாமல் இருப்பது நீங்கள் கவனத்தோடு செயல்பட வேண்டும். உறவினர்களாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் சக ஊழியர்கள்ட்ட கூட அதே மாதிரி நீங்க சற்று எச்சரிக்கையாக நிதானமாக நடந்து கொண்டாலே உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். ஆகவே இந்த கடகராசி அன்பர்கள் நிதானத்தோடும் கவனத்தோடும் செயல்பட்டு வந்தாலே தனப்பிராப்தம் உண்டாகும். அம்பிகை வழிபாடு செய்யுங்க, முருகன் வழிபாடு செய்து வாருங்க. ஆகவே இந்த காலத்துல வந்து உங்களுக்கு நிறைய வழிபாடு செய்து கொள்வதே சிறந்தது. பைரவர் வழிபாடு செய்து கொள்ளலாம், சூரிய பகவான் வழிபாடு செய்து கொள்ளலாம். ஆகவே உங்களுக்கு உண்டான தெய்வம் உங்களுக்கு துணை நிற்கும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா ஜெயபாலா ஜெயபாலா. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.